அனைவருக்கும் வணக்கம். குறைவான இடத்துல ஏதாவது வைக்க முடியுமா அப்படின்னு நிறையா எங்கிட்ட கேட்டிருக்கிறீங்க. குறைவான இடம்னா வீட்டுக்குள்ளே காம்பவுண்டுக்குள்ளே கொஞ்சம் இடம் இருக்குது, அதில் ஏதாவது மரம் நட முடியுமா, அதில் பலன் கிடைக்குமா அப்படின்னு எல்லாம் கேட்டிருக்கிறீங்க. அதில் நட முடியுங்க. அந்த மரம் வந்து அத்திப்பழத்துக்கு நாவல் பழத்துக்கு நிகரான சத்துக்களும் மருத்துவ குணம் கொண்ட ஒரு குறுமர வகை. அது என்ன குறுமரம்னா நம்ம மாதுளம்பழமுங்க, நாட்டு மாதுளம்பழம். எப்படி கொத்து கொத்தாக பூத்துருக்குதுன்னு பாருங்கள். இது நம்ம வந்து போன வருஷம் நட்ட செடிங்க. ஒரே வருஷத்தில் நாட்டு மாதுளை பூக்குமுங்க. ஃபுல்லாக பூத்து ஃபுல்லாக காய்க்கி. இது முதல் வருஷம்ங்கிறதுனால இப்போ தான் பூ எடுக்குது. கொஞ்சம் நல்லா பராமரித்தா இன்னும் நல்லா வந்திருக்கு. நம்ம தடத்தில் நட்டுருக்கிறதுனால பராமரிப்பு கம்மிங்க. பராமரிப்புனா தண்ணியே வந்து அப்பப்போ தான் கொடுக்கறது. இந்த வரிசையே பூரா மாதுளஞ்செடியாக இருக்குது. மேலே வந்து மரம், இந்த பாதாணி மரம், புங்க மரம், அப்படி கீழே ஃபுல்லாகவே மாதுளை. எல்லா செடியும் பார்த்துட்டு அப்படியே போகலாம் வாங்க. மாதுளையில் வந்து என்னென்ன சத்துக்கள் இருக்குதுன்னா, இப்போ அத்திப்பழத்தில் நாவல் பழத்தில் இருக்கிற சத்துக்கள் எல்லாமே இருக்குது. இது வந்து ஒரு செடிக்கு நூறு காய் காய்க்குங்க. இது வந்து ஒரு ஆல் சீசன் வெரைட்டி. ஆனால் இப்போ தான் காய்க்க தொடங்கி இருக்குது. நம்ம தண்ணி வந்து நல்லா கொடுக்கணுங்க. கொஞ்சம் எருசத்து கொடுத்தா தான் வருஷத்தில் மூணு வாட்டி காய்க்கு, இல்லைன்னா ரெண்டு வாட்டி தான் காய்க்குதுங்க. இது வந்து காம்புக்கு, அதாவது வந்து கொத்து கொத்தாக காய்க்கி அதில் ஒவ்வொரு காய் விட்டுட்டு மற்ற காயெல்லாம் எடுத்து விட்டால் ஒரு காய் வந்து முக்கால் கிலோ சைஸும் கூட வருமுங்க. எல்லா காயுமே விட்டுட்டோம்னா ஒரு கால் கிலோ அந்த மாதிரி தான் வரும். இந்த செடியில் வருங்க அப்படியே ஃபுல்லாக பிஞ்சு வர தொடங்கிருச்சு. அப்புறம் இந்த மாதிரி வந்து காய்கள் அதிகமாக வரும்போது நம்ம பழத்தை எடுத்து மாதுளை மணப்பாகு செஞ்சு வச்சுக்கலாங்க. மாதுளை மணப்பாகு செஞ்சு வச்சுட்டு வருஷம் பூரா சாப்பிட்டுக்கலாம். இந்த ஹீமோகுளோபின் கம்மியாக இருக்கிறது, ரத்த சோகை, இதுகளுக்கெல்லாம் வந்து அருமையான மருந்து மாதுளை. ஹைப்ரிட் மாதுளை வந்து வேலை செய்கிறதுல விட நாட்டு மாதுளை தான் நல்லா வேலை செய்யுங்க. ஹைப்ரிட் மாதுளையும் கொஞ்சம் செய்யலாம், நாட்டு மாதுளை அருமையாக வேலை செய்ய. நீங்கள் இதை சித்த மருத்துவர்கிட்ட எல்லாம் கேட்டு பாருங்கள். இப்போ வந்து நான் பத்து அடிக்கு ஒன்று, அது ஒரு குழியில் வந்து ரெண்டு மூணு செடியெல்லாம் நட்டு விட்ருக்கிறேன். இது பாருங்க, மேலே மாமரம், இந்த நடுவில் இருக்கிறது மாமரம். இது சக்கரைக்குட்டி மாமரம், அது நடுவில் இருக்குது, இது சுற்றி இருக்குதுங்க. இதை வந்து ஒரு ஆறு அடி எட்டு அடியில் நின்று அவ அதுக்கு மேலே மாதுளஞ்செடி வளராதில்லைங்க. மாதுளை வந்து இப்படி ஃபுல்லாக காய்க்கும்போது கீழே தொங்கிட்டு வந்துருமுங்க. தொங்கும்போது இப்படி தொங்கி தொங்கி வந்து கீழாலேயே தான் செடி இருக்குது. அந்த வீட்டுக்குள்ளே குறைவான இடம் இருக்கிறவங்க நீங்கள் ஒரு பத்தடிக்கு ஒன்று நட்டு வச்சுக்கலாம். வருஷம் பூரா பலன் கிடைக்குமுங்க. நிறையா வீட்டுக்குள்ளே போய் பார்த்தா கண்ட கண்ட குரோட்டன் செடி, ஒன்றுக்குமே ஆகாத பூச்செடிக அதுக்கெல்லாம் வச்சுருக்கிறீங்க. அதுக்கு ரெண்டு மாதுளை மரத்தை நட்டுவிட்டா அதிக பலன் கிடைக்கும். நீங்கள் வந்து மாதுளையில் இருக்கிற டேட்டாவெல்லாம் எடுத்து படித்து பாருங்கள், என்னென்ன போட்டிருக்கிறாங்கன்னு. நாட்டு மாதுளை தேடாத ஆளே இல்லை, ஆனால் எங்கேயும் அது கிடைக்கிறதே இல்லை.
இது விதை வந்து கெட்டி இப்படியெல்லாம் சொல்கிறீங்க இல்லைங்க, குழந்தைகள்லாம் சாப்பிட மாட்டேங்குதுன்னா அதுக்கு மணப்பாகு செஞ்சுருங்க. மாதுளை மணப்பாகு செய்கிறது எப்படின்னு யூடியூப்லேயே வீடியோவெல்லாம் போட்டிருப்பாங்க, அதை பார்த்து செய்யுங்க. அதாவது வந்து அத்திப்பழம் நாவல் பழத்துக்கு நிகரான ஒரு செடியில் காய்க்கிற பழம்னா மாதுளம்பழம் தான். இது இது என்ன பெரிய செடி, சின்ன மரம், அந்த கணக்கில் தானே வருதுங்க. இது எத்தனை வருஷத்துக்கு இருந்தாலும் ஒரு பத்து அடிக்கு மேலே வளராது. அப்படியே போனாலும் நம்ம கவாத்து பண்ணி விட்டால் கீழேருந்து தழைஞ்சி வந்து ஃபுல்லாக காய்ச்சிட்டே இருக்குது. இது நடவு முறைன்னா ஒரு ரெண்டுக்கு ரெண்டு குழி எடுத்து எருவை மண்ணை கலக்கி போட்டு நட்டிங்கன்னா தான் ஒரே வருஷத்தில் காய்க்குமுங்க. அப்போ தான் செடி சீக்கிரமாக பெருசாகி வந்து காய்க்க தொடங்கிடுது. மாடி தோட்டத்தில் வந்து பெரிய ட்ரம்மிலையெல்லாம் வந்து நீங்கள் வச்சு வளர்த்துக்கலாம். அதாவது வந்து அதிக பலன் இல்லைங்க. இப்போ இந்த ஒரே இதில் எத்தனை பூவும் பிஞ்சும் இருக்குதுன்னு எண்ண முடியாதுங்க, அவ்வளவு இருக்குது. அப்போ ஒரு கொத்துலேயே அப்படின்னு இந்த செடியே வந்து பாருங்கள், இந்த பக்கம் ஒரு செடி அந்த பக்கம் ஒரு செடி நட்டுருக்கிற அப்படியே புஷ்ஷுன்னு வந்திருக்குது. இது இன்னும் பூக்க தொடங்குமுங்க. இந்த பூவை பார்த்துட்டு தான் வந்து நான் டெய்லி தண்ணி எடுத்து விட்டுருக்கிறேன். சரி இது டெய்லி தண்ணி கொடுக்கலாம் அப்படின்ட்டு. இந்த மாதுளஞ்செடியே எனக்கு போதுமானதாக இருக்குமுங்க. தினம் வந்து ஒரு நாலஞ்சு மாதுளை சாப்பிட்லாம். அந்த மாதிரி இந்த இந்த மாதுளம்பழத்தை எடுத்து சப்பிட்டு அந்த விதையில நீங்கள் கடிக்கவே தேவையில்லை. விதையில ஒன்றும் விஷயம் இல்லை, அந்த சுவையில் தான் விஷயமே இருக்குதுங்க மாதுளையில். அந்த துவர்ப்பும் இனிப்பும் கலந்த சுவை. மாதுளையில் வந்து ஒரு மூணு வெரைட்டி இருக்குது எனக்கு தெரிஞ்சு. அதாவது சுவையில் மூணு வெரைட்டி இருக்குதுங்க. அதாவது வந்து இனிப்பு மாதுளை, புளிப்பு மாதுளை, துவர்ப்பு மாதுளை அப்படின்னு. இதில் கலர்களும் வித்தியாசம் இருக்குது. வெள்ளை மாதுளை இருக்குது, லைட் பிங்க் இருக்குது, டார்க் பிங்க் இருக்குது, ஃபுல் ரெட்டும் இருக்குதுங்க நாட்டு மாதுளையிலேயே. இது பூராமே விதை வந்து கடுக்கு முடுக்குன்னு கடிக்க முடியாத மாதிரி தான் இருக்குது. இந்த விதை வந்து சாப்பிட்ட கடையில் வாங்குகிற ஹைப்ரிட் மாதுளை மாதிரி இருக்காதுங்க. ஆனால் நீங்கள் கு குறைவான இடமா இருந்தாலும் வச்சு வளருங்க, அருமையான பலன் கிடைக்கி. இது பாருங்க, எனக்கே சந்தோஷமாக இருக்குது. இப்போ லைனாக சே இது பூரா பூத்து நின்னதுங்க. அப்படியே போகிற போக்கில் எடுத்து நட்டு விட்டது தானுங்க. இதுக்கு நீ இந்த வருஷம் மழை காலம் வரும்போது கொஞ்சம் கவாத்தெல்லாம் பண்ணி விட்டு இந்த குழியெல்லாம் சுத்தம் பண்ணி விட்டு கொஞ்சம் எருவெல்லாம் போட்டு தண்ணி கொடுத்தோம்னா எனக்கு வருஷம் பூரா மாதுளம்பழம் கிடச்சிட்டே இருக்குது. அந்த மாதிரி நல்லா பராமரித்து இது வருஷம் பூரா காய்க்கிற வெரைட்டிங்க. காய்ச்சிட்டே இருக்குது தொடர்ச்சியாக வந்து நீ இந்த காய் முடியும் போது அடுத்தது பூ எடுத்துக்கவும் மரம். வருஷத்தில் மூணு தாட்டு நாலு தாட்டும் கூட காய்ச்சிரு. எப்போ போய் பார்த்தாலும் பிஞ்சும் பூவும் அப்படியே இருந்துகிட்டே இருக்கிற மாதிரி வெரைட்டி தான் இந்த வெரைட்டி. உங்களுக்கு இந்த வெரைட்டி வேணாலும் கொடுக்குறேன், கொண்டு போய் நட்டுக்கலாம். நம்ம நர்சரியில் கன்றும் இருக்குதுங்க. அதனால் இனிமேல் வந்து வீட்டில் இந்த பூச்செடி, குரோட்டன்ஸு இதையெல்லாம் வளர்த்துட்டு கொசு பூச்சி புழுவெல்லாம் உள்ளே வந்து அண்டிட்டு பலனே இல்லாமல் இருக்கிறதுக்கு மாதுளஞ்செடி கம்மியான இடத்துல வச்சு வளருங்க, நல்ல பலன் கொடுக்கு. அப்புறம் வந்து நாட்டு மாதுளை காய்க்கிறதுக்கு நாலஞ்சு வருஷம் ஆயிரு அப்படின்னு எல்லாம் நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க. அப்படி இல்லை, ஒரே வருஷத்தில் காய்ச்சிருமுங்க. இந்த வருஷம் நட்டால் அடுத்த வருஷம் பழம் சாப்பிட்றலாம் மாதுளம்பழம். நம்ம ரெண்டு சைடுமே வந்து மாதுளஞ்செடி கீழே இருக்குது, மேலே மரங்கள் இருக்குங்க. மாமரம் அந்த மாதிரி மரங்களாக இருக்குது. உங்களுக்கு இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். பார்த்துட்டு மாதுளஞ்செடியை நட்டு வளருங்க. நன்றி, வணக்கம்.